நாங்கள் சுவாசிக்கின்ற இந்த வாயு சக்தியிலே பிராணன் என்று சொல்லப்படுகின்ற வாயு மிகவும் நம்மை அருளின் நிலைக்கு ஏற்றி அருள் அனுபவத்தை தருவதற்கு மிகவும் உறுதுணையான முக்கியமான வாயு சக்தியாக இருக்கின்றது. அதான் பிராணன் என்று பேசுவார். அந்த பிராணன் தான் செயல்பட்டு நம்முடைய காற்றை உள்வாங்கி வெளியிலே விட்டு கொண்டு இருக்கின்றது. அப்ப எங்க இருந்து அந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றது என்றால், ஆன்ம நிலையிலே இருந்து ஆன்மாவை சூழ்ந்து இந்த செயலை பிராணவாயு செய்து கொண்டிருக்கின்றது. அந்த பிராணவாயு தான் எங்களுடைய பக்குவ அபக்குவ நிலைக்கு ஏற்றவாறு ஒரு குறிப்பிட்ட வீதமான வாயு பிராண சக்தியாக தொழிற்பட்டு சிதாகாசத்திலே இருந்து அது உயிருக்கு உயிர் சக்தியாக அந்த இடத்திலே அருளாற்றலை உருவாக்கி கொண்டு இருக்கின்றது. மிக